அடுத்ததாக த்ரீ ஆர் கோட்பாடு, கழிவுகளை அதிகம் உருவாக்கும் சமுதாயத்தை மாற்றுவது, குறைத்தல், மீண்டும் பயன்படுத்துதல், மறுசுழற்சி செய்தல். அடுத்ததாக உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள், உயிரினங்கள் செயல்பாட்டினால் சிதைவுறாத கழிவுகள். அது தேவையில்லை, இதனால் எந்த உபயோகமும் இருக்காது, இனி இதனால் எந்த பயனும் இல்லை என்று தூக்கி எறியும் பொருட்களை கழிவுகள் எனப்படும். ஒவ்வொரு உருவாக்கும் கழிவுகள் அனைத்தும் சூழ்நிலை மண்டலத்தில் பாதிக்கிறது. ஆனால் நம்மில் பலருக்கு இந்த கழிவுகள் எங்கே போகிறது என்பது தெரிவதில்லை. கழிவுகளில் பல வகையான கழிவுகள் உள்ளன. திடக்கழிவுகள், குப்பை தொட்டியில் உள்ள கழிவுகள் என்று பல வகையாக கழிவுகளை நாம் பிரிக்கலாம். உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள் மட்கும் கழிவுகள், உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் மட்காத கழிவுகள் என்ற இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம் கழிவுகளை. இரண்டு பாத்திரத்திலும் உள்ள பொருள்களுக்கும் என்ன நிகழ்கிறது? முதல் பானைக்கும் இரண்டாம் பானைக்கும் ஏதேனும் வித்தியாசம் உள்ளதா? இரண்டு வாரங்கள் அதனை உற்று நோக்கி என்ன நிகழ்கிறது உற்று நோக்கலாம். உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள் மட்கும் கழிவுகள். உயிரின சிதைவுதல் அல்லது மட்குதல் என்பது இயற்கை காரணிகள், நீர், ஆக்சிஜன், சூரியனிடமிருந்து புற ஊதா கதிர்கள் மற்றும் நுண்ணுயிரிகளால் சிதைவுக்கு உருவாகும் பொருட்கள் ஆகியன ஆகும். வாழைப்பழத்தோல், இலைகள் ஆகியவற்றை நாம் மண்ணில் போடும்போது அவற்றை நாம் மண்ணில் பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகள், சிறு பூச்சிகள் செயல்பாடுகளை அளிக்கின்றன. இதனால் மண்ணோடு மண்ணாக மட்கி போவதை நாம் பார்க்கிற பார்த்திருக்கிறோம். காய்கறிகள் மற்றும் பழக்கழிவுகள், உணவுகளை நாம் தோட்டக்கழிவுகள், புற்கள், இலைகள் மற்றும் வேலைகள் மூலம் சிறு கிளைகள் மூலம் அளிக்கலாம். கழிவுகள் இயற்கை காரணிகளான ஆக்சிஜன், நீர், ஈரப்பதம் மற்றும் வெப்பம் ஆகியவை மட்குதலுக்கு உதவி செய்து சிக்கனமான கரிமப் பொருட்களை எளிய மூலக்கூறுகளாக மாற்றுகின்றன. இவ்வாறு உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் பொருட்கள் எளிய தாது பொருட்களாகவும் தாது பொருட்கள் மண்ணை அடைந்தும் மண்ணை வளப்படுத்துகின்றன. உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் மட்காத கழிவுகள் எனப்படும். நுண்ணுயிரிகள் மற்றும் இயற்கை நுண்ணுயிரிகளால் எளிய மூலக்கூறுகள் சிதைவுற முடியாத பொருட்கள் உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் அல்லது மட்காத கழிவுகள் எனப்படும். உதாரணமாக நெகிழி பொருட்கள், உலோகங்கள், அலுமினிய கேன்கள் மற்றும் கண்ணாடி பாட்டில்கள் ஆகியவை உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் ஆகும். இவை இயற்கை செயல்பாடுகளால் சிதைவுறாமல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மண்ணில் நீடித்து நீடித்திருக்கும். உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள் மற்றும் உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் சில எடுத்துக்காட்டுகளாக நாம் இப்பொழுது காணலாம். உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள் உணவுக் கழிவுகள் உணவுக் கழிவுகள். உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் நெகிழி பாட்டில்கள், பிளாஸ்டிக், கண்ணாடிகள் போன்றவை கூறலாம். உயிரின உயிரின சிதைவிற்கு உள்ளாவது பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை கூறலாம். மரப்பொருட்களை கூறலாம். திடக்கழிவு மேலாண்மை கழிவுகள் உருவாதலை குறைத்து.